போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லா சப்ஜெக்டோட ஒவ்வொரு சப்ஜெக்டாக எடுத்து ஒரு 50 கொஷின்ஸ் வந்து நம்ம கொஷின் செஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அதன்படி நம்ம இப்போ லாஸ்ட் பகுதியில் பார்த்தது வந்து பாலிட்டி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இந்த பகுதியில் நம்ம இந்த எபிசோடில் கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா? ஸோ அடுத்த கொஷின் நம்ம கொஷின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அடுத்த கொஷின் போகலாம். ஓகேவா? Assertion: the President of India constitutes a finance commission once in every 5 years. The Article 282 of Constitution describes the compensation of the Finance Commission. So உங்களுக்கு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க, அதை வந்து ஆராயணும் நம்ம. ஓகேவா? ஸோ கூற்று, ஒவ்வொரு ஐந்தாண்டிற்கும் குடியரசுத் தலைவர் ஒரு நிதி குழுவை அமைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம், நிதிக்குழு ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கும் தான் அமைக்கப்படும். ஓகே, காரணம் வந்து அரசமைப்பின் 282வது உறுப்பு குழுவின், அதாவது நிதிக்குழுவின் அமைப்பை விவரிக்கிறதுன்னு சொல்றாங்க. கூற்று சரிதான், ஆனா காரணம் தவறு. ஓகேவா? ஆக்சுவலா வந்து ஒவ்வொரு 5 வருஷத்துக்கும் குடியரசுத் தலைவர் நிதிக்குழுவை அமைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ வந்து ஆனா ஆர்டிக்கல், நிதிக்குழுக்கான ஆர்டிக்கல் வந்து ஃபினான்ஸ் கமிஷனுக்கான ஆர்டிக்கல் 280 அப்படிங்கிறது, ஆர்டிக்கல் 280 280 தான் நிதிக்குழுவுக்கானது. அப்போ இது தவறு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். Consider the following statements. The Article 263 of the Constitution says that the President of India can establish the Interstate Council to serve public interest. The River Board Act 1961 establishes River Board to provide advice to the concerned governments for the regulation of an interstate river or river valley. கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். அரசியலமைப்பில் 263 உறுப்பு, அதாவது 263வது உறுப்பு, குடியரசுத் தலைவர் பொது நலனுக்காக மாநிலங்களிடையேயான குழுவை உருவாக்கலாம் என்று கூறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ வந்து கரெக்டு தான். 263வது ஆர்டிகல் 263 என்ன சொல்லுது அப்படின்னா, குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாமா, பொது நலனுக்காக மாநிலங்களுக்கிடையே வந்து என்ன பண்ணலாம், குழுவை ஏற்படுத்தலாம். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு மாநிலம், இப்போ எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் ஏதாவது நதிநீர் பிரச்சனை இருந்துச்சுன்னு வைங்களேன், இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்காக ஒரு குழுவை அமைக்கலாம்னு சொல்றாங்க. அது 263ல இந்த ஆர்டிகல் செட் ஆகும். அடுத்து பாருங்க, இந்த நதிநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து சரி செய்யறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 1956 தி ரிவர் போர்டு ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ 61 இருக்கு, தப்பா இருக்கு. அப்போ கூற்று 2 அப்படிங்கிறது தவறு. அடுத்து பாருங்க, மத்திய அரசாங்கம் ஜனவரி 1, 2015 ஆண்டு நிதி ஆயோக் என்ற அமைப்பை தோற்றுவித்ததுன்னு சொல்றாங்க. இது கரெக்டு தான். 2015 ஜனவரி 1 தான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஜிஎஸ்டி தான் எப்போ அப்படின்னா 2017 ஜூலை 1 நமக்கு. ஓகேவா? ஓகே. இப்போ 1 3 சரி, 2 தவறு. இப்போ உங்களுக்கு ஒரு நீங்கள் கூற்று படிக்கிறீங்க, இல்லை இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு எக்ஸாமுக்கு வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்று ஒன்றையும் படிச்சுட்டு ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு கூற்று கரெக்டு தான், திரும்பி உட்காந்து படிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஓகேவா? ஆனால் நம்ம கொஷின் பேப்பர்லேயும் என்ன பண்ண முடியாது, உட்காந்து எந்த ஒரு இது விஷயத்தையும் எழுதுறது, எந்த ஒரு விஷயம் பண்ணக்கூடாது, மார்க் பண்ணக்கூடாது. ஸோ அதனால நம்ம மைண்டில் தான் இருந்தாலும் வச்சுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஷின் பேப்பரில் கை வைக்கிறீங்க, தப்பு. யாராவது வந்து சூப்பர்வைஸ் பண்ணும்போது பார்த்துட்டாங்கன்னா நம்ம இதுக்கப்புறம் எக்ஸாமே எழுத முடியாமல் போயிடும். ஸோ அதனால் கொஷின் பேப்பரில் கை வைக்காதீங்க. உங்களால் ஒரு வேளை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா ஆன்சர்ஸ் படிச்சுட்டு அப்போவே ஷேட் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. அதான் உங்களுக்கு பெட்டராகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போது படிக்கிறீங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப பெருசாக இருக்குது, ஃபஸ்ட்டு ஒன் வந்து சரியா தப்பா அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டே இருக்கணும். ஓகேவா? அடுத்தடுத்து இப்போ மூணாவது படிக்கும்போது ஃபஸ்ட்டு கரெக்டு, ரெண்டாவது தப்பா கரெக்டா, ரெண்டாவது தப்பு, மூணாவது கரெக்டாக தப்பா, மூணாவது வந்து சரி. அப்போ 1 3 சரி, 2 தப்பு, எங்கே இருக்குன்னு தேடணும். ஓகேவா? நீங்கள் ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு உங்களோட ஆன்சர் என்ன பண்ணக்கூடாது, மறந்துடக்கூடாது. அப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அப்ரோச் பண்ணணும் எக்ஸாம்ஸையும் சரி கொஷின்ஸையும் சரி. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். ஆளுநரின் அனைத்து நிர்வாக அதிகாரங்களையும் கையாளும் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு டேஷ்னு கேட்குறாங்க. ஓகேவா? The article of the Indian Constitution that deals with all the executive powers of the governor is, அதாவது கவர்னருக்கான எக்ஸிக்யூட்டிவ் பவர், அதாவது நிர்வாக அதிகாரங்களை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் கேட்குது. குடியரசுத் தலைவருக்கு உள்ள எல்லாத்தையும் படிச்சுக்கணும், குடியரசு துணைத் தலைவர், அடுத்து பிரதமர், அடுத்து வந்து கவர்னர், அதாவது கவர்னர்னா ஆளுநர், சரிங்களா? அடுத்து சிஎம், அப்புறம் அமைச்சரவை, இது சம்மந்தப்பட்ட எல்லா ஆர்டிக்கிளையும் கண்டிப்பாக நம்ம படிச்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா இது சம்மந்தப்பட்டு மேக்சிமம் கொஷின்ஸ் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ ஆளுநருக்கு கேட்டிருக்காங்க. ஆர்டிக்கல் 154 தான் ஆளுநருடைய நிர்வாக அதிகாரங்களை பற்றி சொல்லுது. சரிங்களா? அடுத்த கொஷின் போகலாம். பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். Consider the following statement. முதலமைச்சரை ஆளுநராலும் மற்ற அமைச்சர்கள் முதலமைச்சரின் ஆலோசனையின் பேரில் ஆளுநரால் நியமிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, முதலமைச்சரை வந்து ஆளுநரால் நியமிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு மற்ற அமைச்சர்கள் வந்து முதலமைச்சரின் ஆலோசனையின் பேரில், ஓகேவா, முதலமைச்சருடைய ஆலோசனை பேரில் ஆளுநரால தான் நியமிக்கப்படுறாங்கன்னு கேட்குறாங்க, சொல்கிறாங்க. இது கரெக்டாக தப்பா? ஆக்சுவலாக இது கரெக்டு தான். ஓகேங்களா? The chief minister shall be appointed by the governor and other ministers shall be appointed by the governor on the advice of chief minister. ஓகேவா? அதாவது முதலமைச்சரை நியமிக்கக்கூடியவரும் ஆளுநர் தான். ஓகேவா? ஸோ நம்ம வந்து மேலவை கீழவைன்னு சொல்லிட்டு ரெண்டு வச்சிருந்திருப்போம். இப்போ நம்மள்ட்ட மக்களவைன்னு சொல்லப்படுற கீழவை தான் இருக்கு, மேலவை நம்மள்ட்ட இல்லை. ஓகேவா? ஸோ அதன்படி ஆளுநர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா முதலமைச்சரை வந்து நியமிக்கிறாரு, கரெக்டு தான். அப்போ முதலமைச்சர் அமைச்சரவைக்கு தானே தலைவர். அப்போ அதையும் அமைச்சர்களையும் நியமிக்கிறது யாரு? ஆளுநர் தான். சரிங்களா? அதை ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, கரெக்டு. அடுத்து அமைச்சர்கள் குழு மாநில ஆளுநருக்கு கூட்டாக பொறுப்பேற்க வேண்டும் சொல்றாங்க. இந்த council of minister shall be collectively responsible to the governor of state அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆக்சுவலா அமைச்சர்கள் குழு மாநில ஆளுநருக்கு கூட்டாக பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது கரெக்டா தப்பா? ஆக்சுவலா உங்களுக்கு நமக்கு தப்பா கேட்குறாங்களா சரியானது கேட்குறாங்களா? சரியானது கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஏங்கிறது கரெக்டு தான். அமைச்சர்கள் குழு மாநில ஆளுநருக்கு கூட்டாக பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல, ஆக்சுவலா வந்து அமைச்சர்கள் குழு கிடையாது, அமைச்சர்கள் குழுவோட தலைவரான சிஎம் தான் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆளுநருக்கு பொறுப்பேற்கணும். என்னன்னாலுமே சிஎம் உடைய ஆக்சுவலா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு மேலேயும் சரி கீழேயும் சரி, அதாவது மத்திய அளவுலையும் சரி மாநில அளவிலும் சரி, பெயரளவு தலைவர் அப்படின்னா மேல குடியரசுத் தலைவர், உண்மையான அரசினுடைய தலைவர் பிரதமர். அதே போலதான் இங்கேயும் பெயரளவு அரசாங்கத்தினுடைய தலைவர் தான் வந்து கவர்னரு, உண்மையான தலைவர் வந்து சிஎம். ஓகேவா? ஸோ அப்போ சிஎம் தான் ஆளுநருக்கு பொறுப்பேற்கணும் அப்படிங்கிறது கரெக்டு. அப்போ இதுக்கான ஆன்சர் ஏ மட்டும்தான். எல்லாரும் தான் அமைச்சர் குழுவும் தான் ஆளுநருக்கு கூட்டாக பொறுப்பேற்கணும். பட் ஆனால் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஆக்சுவலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த அமைச்சர் குழுவுக்கே யார் தலைமை தாங்குறா? சிஎம். சரிங்களா? சீஃப் மினிஸ்டர், முதலமைச்சர், அவர் தான் ஆளுநருக்கு பொறுப்பு. ஆக்சுவலாக அதுதான் கரெக்டாக. அப்போ ஏ மட்டும்தான். அப்போ சின்னதாக ஒரு தப்பு இருந்தாலுமே இல்லை நமக்கு ஒரு சரியான மிகச்சரியானது வரல, கொஞ்சம் இது வந்து மாற்றமாக இருக்குது, மாறுபட்டு இருக்குன்னா அதுவுமே நமக்கு தப்பான ஆன்சராக தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அதனால் ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது கரெக்ட். அடுத்து போகலாம். அடுத்த கொஷின் மேட்ச் the following கேட்குறாங்க. ஸோ வந்து ஆர்டிகல் 74 விதி 74 எதன் தொடர்புடையது? கவுன்சில் ஆஃப் மந்திரிகள். சரிங்களா? இது தொடர்புடையதான், கரெக்டு. விதி 356 இது தொடர்புடையது. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன். 352 வந்து மத்திய நெருக்கடி, 356 மாநில நெருக்கடி, 360 வந்து நிதி நெருக்கடின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதன்படி 356 வந்து என்னது?
மாநில நெருக்கடி வருது. அப்போ நெருக்கடி நிலை அறிவிப்பு அப்படிங்கிறது இதுக்கு பொருந்தும். நாலாவது. அடுத்து விதி 370 370 எதுக்கு செட் ஆகும் அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு உரியது, யூனியன் பிரதேசத்துக்கு உரியது தான் இந்த ஆர்டிகல். ஓகேவா? அடுத்து ஆர்டிகல் 368 விதி 368 எதன் தொடர்புடையது அப்படின்னா அரசியலமைப்பு சீர்திருத்த சட்டங்கள் கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்காகவே இது நிர்ணயிக்கப்பட்டது. இப்போ நமக்கு ஸ்டார்டிங்ல என்ன பண்றாங்க அப்படின்னா 22 பகுதிகள் இருக்கு. சரிங்களா? ஸோ அதில் வந்து நமக்கு 395 ஆர்டிகல்ஸ் வந்து ஸ்டார்டிங்ல இருந்துச்சு. இப்போ வந்து ஒன்று ஒன்றா ஆட் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ அப்போது 368வதுங்கிற ஆர்டிக்கல் எதுக்கானது? அரசியலமைப்புல நம்ம ஒவ்வொரு சட்ட திருத்தம் பண்ணிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி சட்ட திருத்தம் பண்ணலாம்னு சொல்லி சொல்ற ஆர்டிக்கல் தான் இந்த 368வது 368. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், சட்ட திருத்தத்துக்கான ஒரு சட்டப்பிரிவு அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எப்போது நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 1993 ஜூன் 1. 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னு கேட்குறாங்க. 1993. இப்போ உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா எப்போவும் என்ன கேட்பாங்கன்னா ஒரு கான்செப்டை கொடுத்துட்டு இது எத்தனாவது வருஷம் வந்து எத்தனாவது அரசியலமைப்பு, அதாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம்னு கேட்பாங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம்ங்கிறது எந்த வருஷம் வந்துச்சு, அப்புறம் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக டேட் முதற்கொண்டு கேட்குறாங்க. ஸோ அப்போ இந்த மாரி டேட் வைஸும் என்ன பண்ணிக்கோங்க, படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். Choose the correct statement given below. GVK Rao committee இந்திய அரசின் ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தால் நியமிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக வந்து GVK Rao committee அப்படிங்கிறது எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராமப்புற மேம்பாடு மற்றும் வறுமை ஒழிப்பு இந்த மாதிரியான திட்டங்களுக்காக உருவாக்கப்பட்டது தான். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் பஞ்சாயத்து ராஜ் நிர்வாகத்தை வந்து ஆய்வு செய்யறதுக்காகவும், பஞ்சாயத்து ராஜ் நிர்வாக அமைப்பு வந்து ஆய்வு செய்யறதுக்காகவும் உருவாக்கப்பட்டது. இது வந்து மத்திய அரசாங்கத்தினால உருவாக்கப்பட்டது தான். சரிங்களா? இது வந்து அரசின் ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தால் உருவாக்கப்பட்டதுங்கிறது தப்பு தான். அடுத்து பாருங்க, இந்த குழு அப்போது இருந்த பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை வேறில்லாத புல் என்று விமர்சித்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ வந்து இது வந்து கரெக்டு தான். இந்த குழு என்ன சொல்லுது, இந்த பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை வேறு இல்லாத புல்னு சொல்லுது. இது கரெக்டு தான். ஸோ இது சம்மந்தமாக நம்ம எல்லாத்தையும் படித்தாதான் நமக்கு சரியாக தப்பானே தெரியும். அதனால தான் இன்டெப்த் டேட்டா படிச்சு வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். ஓகேவா? அடுத்து இந்த குழு பஞ்சாயத்து ராஜுக்கு உள்ளூர் திட்டமிடல் மற்றும் மேம்பாட்டில் ஒரு முக்கிய பங்கை வழங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஸோ ஆக்சுவலாக வந்து இதுவும் கரெக்டு தான். பஞ்சாயத்து ராஜுக்கு உள்ளூர் திட்டமிடுதலையும் மற்றும் மேம்பாட்டில் ஒரு முக்கிய பங்கும் வழங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? இதுவும் ஆக்சுவலாக கரெக்டு தான். அப்போது நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு 2 3 எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அரசாங்கத்தினால தான் உருவாக்கப்படுது, கவர்மெண்டால தான் உருவாக்கப்படுது, எந்த ஒரு அமைச்சகமும் உருவாக்கப்படலை. சரிங்களா? ஊரக வளர்ச்சி அமைச்சகம் உருவாக்கப்படலை. First one incorrect, second third correct. அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். கூற்று 2 3 சரி. ஓகேவா? அப்போ சரியானது மட்டும்தான் கேட்குறாங்க. அப்போ 2 3 மட்டும்தான் சரி. ஆப்ஷன் சி அப்படிங்கிறதான் ஆன்சர். தவறுன்னு இருந்தால் தவறையும் ஆன்சரை நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். பட் அது இல்லை, ஆப்ஷன் சி அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க, கொஷின்ஸ்லாம் வந்து என்ன பண்ணிக்கணும், எப்படிலாம் கேட்குறாங்களோ நம்ம இன்டெப்த் டேட்டா தெரிஞ்சிருந்தால் தான் அதை நம்ம ஹேண்டில் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்த கொஷின் போகலாம். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு மத்திய விஜிலன்ஸ் கமிஷனை விவரிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? விஜிலன்ஸ் கமிஷன் அப்படின்னா ஊழலை வந்து ஒழிக்கக்கூடிய ஒரு கமிஷன் தான். சரிங்களா? இதுக்கான ஆர்டிக்கல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் உள்ள எதுவுமே கிடையாது. சரிங்களா? ஆர்டிக்கல் 268-உம் இல்லை, 280-ம் இல்லை, 276-உம் இல்லை. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மத்திய விஜிலன்ஸ் கமிஷன் CVC அப்படின்னு சொல்கிறது தான் சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன். எந்த ஆண்டு அரசால நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து 1964 அப்படிங்கிறது. ஓகேவா? Option D. மத்திய விஜிலன்ஸ் கமிஷன் எப்போ உருவாக்கப்படுது? 1964 உருவாக்கப்படுது. அடுத்த கொஸ்டின் போகலாம். ஆர்டிகல் 39B என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்ட பரம்பரை சொத்து இது பற்றி சொல்லுது. சரிங்களா? அபாலிஷ்டு ஹெரிடேட்டரி ப்ராப்பர்ட்டி இதை பற்றி சொல்லுது. அடுத்து ஆர்டிகல் 48A எதை சொல்லுது அப்படின்னா சூழலியல் சுற்றுச்சூழல் மாசுபாட்டிலிருந்து பாதுகாப்பு, protection of ecology environment from pollution இதை பற்றி சொல்கிறது. அடுத்து ஆர்டிகல் 39D என்ன சொல்லுது அப்படின்னா சம வேலைக்கு சம ஊதியம், equal pay for equal work அதை பற்றி சொல்லுது. ஆர்டிகல் 39A என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி வழங்குறதை பற்றி சொல்லுது. ஆதரவு இல்லாத ஒருத்தவங்க வந்து போய் கேஸ் போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்காக இது. So free legal aid to the poor அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆர்டிக்கல் வந்து எங்கேயாவது அங்கங்கே படித்து முக்கியமானதை எடுத்து வச்சு தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் உண்டு. ஸோ இந்த மாதிரியும் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரியும் என்ன பண்ணிக்கோங்க, அதனால தான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஆர்டிகல்ஸும் எல்லாத்தையுமே நீங்கள் படிச்சுக்கணும். அடுத்து பார்க்கலாம். 2017ஆம் ஆண்டு இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அறிக்கைப்படி இந்தியாவில் எத்தனை அங்கீகரிக்கப்பட்ட தேசிய அரசியல் கட்சிகள் உள்ளன அப்படின்னு கேட்டாங்கன்னா 7 கட்சிகள் இருக்கு. ஓகேவா? அடுத்து மேட்ச் the following தான். இப்போ பாருங்க, மேட்ச் the following ஒவ்வொரு கட்சியும் எந்தெந்த வருஷம் தோற்றுவிக்கப்பட்டது, ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ ஃபர்ஸ்ட் பாருங்க, அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் இது எப்போ உருவாக்கப்பட்டிருக்குன்னா 1998. அடுத்து பகுஜன் சமாஜ் கட்சி இது எப்போ உருவாக்கப்பட்டிருக்குன்னா 1984. தேசியவாத காங்கிரஸ் கட்சி எப்போ உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1999. தேசிய மக்கள் கட்சி எப்போ உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 2013. ஸோ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஸோ என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா இந்த மாதிரி கட்சிகள் எத்தனை இருக்குது, அதுக்கு என்னென்ன சின்னங்கள் இருக்குது. இப்போ ஒவ்வொரு மாநிலங்களில் வந்து நம்ம மாநிலத்தில் வந்து ஒரே ஒரு அவை தானே இருக்குது. ஸோ அதே போல் ஈரவைகள் எது இதில் இருக்குது, ஓரவை இதில் இருக்குது. அதே போல் இந்த மாதிரி கட்சிகள் பற்றிலாம் கேட்குறாங்க. இப்போ ரீசெண்டாக எந்த வருஷம் உருவாக்கப்படுது, யாருனால உருவாக்கப்பட்டது, இந்த மாதிரிலாம் என்ன பண்ணிக்கோங்கன்னா ஓவராலாக கலெக்டிவாக டேட்டாஸை எழுதி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால தான் நம்ம இந்த கொஷின் செஷனே போயிட்டுருக்கோம். எது எதெல்லாம் முக்கியம், எப்படிலாம் நீங்கள் எழுதி நோட்ஸ் எல்லாம் எழுதி வச்சுக்கணும் அப்படிங்கிறது. அப்போ தேர்தல் சம்மந்தப்பட்ட கட்சிகள் சம்மந்தப்பட்டதெல்லாம் இப்போ ரீசெண்ட் எக்ஸாம்ஸில் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், படித்து எழுதி வச்சுக்கணும். ஓகேவா? என்னென்ன அதுக்கு சின்னங்கள் இருக்கும் அதெல்லாமும் எழுதி வச்சுக்கோங்க, இதெல்லாம் கேட்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். ஸோ இதுவும் வந்து மேட்ச் the following தான். ஸோ வந்து எதுக்கு எது பொருந்தும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, தலைமுறை தலைமுறையாக தொடரும் முறைனா இந்த ஆட்சி செய்யறது. ஆட்சி செய்யறது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துல தான் தலைமுறை தலைமுறையா அடுத்தடுத்து தாத்தா அப்பா இவங்களுக்கு அடுத்து இந்த மாதிரி பண்றது இங்கிலாந்துல இந்த மாதிரி முடியாட்சி முறை போயிட்டு இருக்கு. அடுத்து நேரடி தேர்தல் முறை எங்க? ஸோ இது வந்து அமெரிக்கால நேரடி தேர்தல் முறை. மறைமுக தேர்தல் முறை இந்தியாவில தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்களையும் மேட்ச் the ஃபாலோயிங்ல மற்ற இதில் படிச்சுக்கோங்க. மறைமுக மக்களாட்சி, நேரடி மக்களாட்சி எங்கெங்கெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு ஸோ அதை நம்ம பார்க்கலாம். அடுத்து பாருங்க, சட்டசபை மூலம் தேர்தல் முறை. சட்டசபை மூலம் தேர்தல் முறை இருக்கு இல்லையா? ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுவிட்சர்லாந்தில் தான் சட்டசபை மூலமாக தேர்தல் முறை. ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸும் கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்த கொஷின் போகலாம். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு கிராம பஞ்சாயத்துக்களை அமைத்து கொள்ள வகை செய்துள்ளது? ஸோ வந்து கான்ஸ்டியூஷனோட எந்த ஆர்டிக்கல் வந்து கிராம பஞ்சாயத்து அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது அப்படின்னா ஆர்டிக்கல் 243 அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்த கொஷின், மத்திய அரசு கொடுக்கும் நிதி உதவியின் நோக்கம் என்ன அப்படின்னா பார்க்கலாம். ஒன்னொன்னா, மாநிலங்களின் நிதி வளத்தை பெருக்க, மத்திய மாநில பரஸ்பர உறவு முறையை நிலைநாட்ட, நிலையான அரசு மத்தியில் செயல்பட. மத்தியில் என்ன, ரெண்டு பேருக்கும் மாநிலத்துக்கும் மத்திய அரசுக்கும் நடுவில் அப்படின்னு அர்த்தம். ஸோ வந்து மத்திய அரசு கொடுக்கும் நிதி உதவியின் நோக்கம் என்னென்ன அப்படின்னா இது எல்லாமே தான். மாநிலங்களின் நிதி வளத்தை வந்து பெருக்கணும். ஸோ அவங்கள்ட்ட இருக்கிறது மட்டும் இல்லாமல் அதிகமாக இன்னமும் அடுத்து மத்திய மாநில அரசுக்கிடையான உறவு பரஸ்பரமாக ஒரு நல்லிணக்கணத்தோட போகணும், ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் அவங்களுக்கு ஒன்று தேவைப்படுதுன்னா மாநில அரசுக்கு தேவைப்படுதுன்னா மத்திய அரசு கொடுக்கணும். ஓகேவா? மத்திய அரசுக்கிட்ட எங்கள்கிட்ட இப்போதைக்கு நிதி இல்லை, மற்றதுக்கு ஒதுக்கிட்டோம். இப்போ எமர்ஜென்சியாக ஒரு ஏதோ ஒரு மாநிலத்தில் வந்து வெள்ளமோ ஏதோ ஒரு பேரிடர் நடக்குது, அவங்களுக்கு கொடுத்துட்டோம், இல்லைன்னா மாநில அரசு புரிஞ்சுக்கிட்டு ஓகே இருக்கிறத வச்சு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பரஸ்பர நல்லுறவு நிலவணுங்கிறதுக்காகவும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிலையான அரசு மத்தியில் நிலவணும். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ மாநிலத்தில் ஒரு ஆட்சியும் மத்தியில் ஒரு ஆட்சியும் நடந்துட்டு இருந்ததுன்னா அது ரெண்டு பேருக்கும் எதிரும் புதிருமா தான் இருக்கும். ஸோ வந்து இவங்க கிட்டையும் ஒரு பாண்டிங் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது எல்லாத்துக்காகவும் தான் நிதி உதவியோட நோக்கமாக இருக்குது. சரிங்களா? அப்போ அனைத்தும் தான். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது எந்த ஆண்டுலேருந்துன்னு கேட்குறாங்க. 1994 இதுலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு 50% என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உள்ளாட்சி தேர்தல்களை இந்த அமைப்பு நடத்துகிறது. எது நடத்துது? மாநில தேர்தல் ஆணையம் தான் உள்ளாட்சி தேர்தலை நடத்துது. நல்லா கவனிச்சுக்கோங்க, இது வந்து முக்கியமான கொஸ்டின் தான். மாநில தேர்தல் ஆணையம் தான் உள்ளாட்சி தேர்தலை நடத்துது. அடுத்த கொஸ்டின், ராஜ்யசபாவின் தலைவர் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நாடாளுமன்றம் இருக்கு, நாடாளுமன்றத்துல லோக்சபா ராஜ்யசபா இருக்கும். லோக்சபாவுடைய தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ராஜ்யசபா தானே இங்க கேட்டிருக்காங்க, ராஜ்யசபாவே பார்ப்போம். ராஜ்யசபாவுக்குன்னு தலைவர் ஒருத்தர் இருப்பார். அவர் யாருன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு தலைவர் இருப்பாரா? குடியரசுத் தலைவர் ஓரளவுக்கு பொறுப்பை பார்த்துட்டு இருக்காரு. அவர் வந்து லோக்சபாலையோ இல்லை ராஜ்யசபாலையோ இல்லை ரெண்டு அவைகளையுமே ஏதாவது மசோதா இது அவங்க கொண்டு வந்தாங்க, பில்லை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா அதை சைன் போட்டு தரது, அவருக்கு உண்டான நிறைய அதிகாரங்கள்னு சொல்லிட்டு நிறையா இருக்கு. பட் ஆனால் குடியரசு துணைத் தலைவருக்கு அவர் இல்லாத பொழுதுதான் இவர் அந்த பொறுப்பை ஏற்றுப்பாரு. ஸோ அதனால ராஜ்யசபையினுடைய தலைவரா குடியரசு துணைத் தலைவர் பொறுப்பேற்றுக்கிறாரு. ஓகேவா? அதுக்கடுத்து ராஜ்யசபையின் துணைத் தலைவர் வந்து இன்னொருத்தவங்க இருப்பாங்க. சரிங்களா? டெபுட்டி சேர்மேன் ஒருத்தவங்க இருப்பாங்க. அடுத்து அதே போல மக்களவைக்கு பார்த்தீங்கன்னா மக்களவையினுடைய தலைவரை சபாநாயகர்னு சொல்லுவாங்க. மக்களவையினுடைய துணைத் தலைவரை துணை சபாநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்கலாம், தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. சென்னையில தான். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மனித உரிமைகள் ஆணையம் இருக்கும். அந்த ஆணையத்தினுடைய ஹெட் ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு கேட்குறாங்க. சென்னையில இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஷெடியூல்டு, அதாவது கான்ஸ்டியூஷனோட ஷெடியூல்னு சொல்லுவோம், அட்டவணைன்னு சொல்லுவோம். இப்போ நமக்கு பாருங்க, பின்வருவற்றில் சரியாக பொருந்தியுள்ளது எது எதுன்னு கேட்குறாங்க. நாலாவது அட்டவணை வந்து மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையான அதிகார பங்கீடு அப்படின்னு சொல்றாங்க. இது கரெக்டா? சரியாக பொருந்தி உள்ளதை கேட்குறாங்க. சரிங்களா? அப்ப நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்தே பார்த்துருவோம் எது எதுக்கு எது எது சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு. இப்போ ஃபர்ஸ்ட் அட்டவணை 1 எதை சொல்லுது? யூனியன் பிரதேசமும் மாநிலங்களும் என்னென்னலாம் இருக்கு, அதோடைய உட்புற எல்லை, வெளிப்புற எல்லை, அதோடைய பெயர்கள், இதெல்லாம் சம்பந்தப்பட்டது அட்டவணை 1ல இருக்கும். அட்டவணை 2ல என்ன இருக்கு? பெரிய பெரிய பதவிகளா இருக்கட்டும், பொதுவானதாவே அரசியல் அமைப்புலையா அரசியல் ரீதியாகவும் சரி, இப்போ குடியரசுத் தலைவராக இருக்கட்டும், பிரதமர், சிஎம், ஆளுநர்கள், எம்பி, எம்எல்ஏஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? இவங்களுடைய ஊதியம் என்ன, அவங்களுக்கு வழங்கக்கூடிய சலுகைகள் என்ன, படிகள் என்ன, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா என்னென்ன பண்ணுறாங்க எல்லாத்த பற்றியும் சொல்கிறது தான் அட்டவணை 2ல் அடங்கியிருக்கும். அட்டவணை 3ல் என்ன அடங்கியிருக்கும் அப்படின்னா உறுதிமொழி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரியான ஒர்க்ஸில் இருக்கவங்க, அடுத்து கவர்மெண்ட் ஜாப்ஸில் இருக்கவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் அந்த மாதிரி ஜாப்க்கு போயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க உறுதிமொழி ஏற்றுக்கணும். ஸோ அதுக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஃபார்ம்லாம் வந்து வச்சுருந்துருப்பாங்க ஃபிக்ஸ்டாக ஒவ்வொரு ஜாப்க்கும். அதை நம்ம என்ன பண்ணிக்கணும், டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம அந்த உறுதிமொழி ஏற்றுக்கிட்டு நம்மளோட சைன் அதில் இருக்கணும். ஸோ இதுதான் வந்து நமக்கு அட்டவணை 3. அப்போ அட்டவணை 4 எதை பற்றி சொல்லுது? ராஜ்யசபாவினால மாநிலமும் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை பற்றி சொல்லுது. சரிங்களா? அப்போ அட்டவணை 4 என்ன சொல்லுது? ராஜ்யசபாவினால அதனால ஏற்படுத்தப்பட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு இடஒதுக்கீடு எது கொடுக்குது? ராஜ்யசபா கொடுக்குது. ஸோ அதை பற்றி சொல்லக்கூடியதான் ஆர்டிகல் 4. அதிகார பங்கீடை பற்றி சொல்லலை, இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் பற்றி சொல்றது தான் ஆர்டிகல் 4 அப்படிங்கிறது. இப்போ ஐந்தாவது என்னது சொல்லுது? ஐந்தாவது வந்து பிசியா இருக்கட்டும், எஸ்சியா இருக்கட்டும், எஸ்டிக்கா இருக்கட்டும், இவங்களுக்கான கட்டுப்பாடுகள் என்ன, சலுகைகள் என்ன, இதை பற்றி சொல்றது. அடுத்து அட்டவணை 6 இதே தான். ஆனால் இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஷெட்யூல்டு காஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் எதுக்குள்ள வந்துருவாங்கன்னா அட்டவணை 5க்குள்ள வந்துருவாங்க. ஆனா அது இல்லாம இன்னும் பழங்குடியினர்கள் இருப்பாங்க இல்லையா? அதாவது அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா மற்றும் மிசோரம் ஆகிய மாநிலங்களில் பழங்குடியினர்கள் பகுதிகளை நிர்வகித்தல் மற்றும் கட்டுப்படுத்தல் அவங்களுக்கான எல்லா சலுகைகளும் பத்தி சொல்றது அட்டவணை 6. அப்ப இது மட்டும்தான் பொருந்திருக்கு. அப்ப அட்டவணை 7 அப்படிங்கிறது என்னது? ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல், இதை பத்தி சொல்றது 7. அப்ப எட்டாவது இது மொழிகளை பத்தி சொல்லுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி சொல்லுதுன்னு சொல்லி நமக்கு கான்ஸ்டியூஷன் உருவாக்கப்பட்டப்ப இந்த 8 அட்டவணைகள் மட்டும்தான் இருந்துச்சு. இதன் பிறகு லேட்டரா ஒவ்வொரு அட்டவணைகள் ஆட் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ 9வது அட்டவணை எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜமீன்தாரி முறை ஒழிப்புக்காக உருவாக்கப்பட்டது. அதுவும் இல்லாமல் பல சீர்திருத்தங்களுக்காக உருவாக்கப்பட்டது. அடுத்து 10வது அட்டவணை வந்து கட்சி தாவல் தடை சட்டத்துக்காக உருவாக்கப்பட்டது. அந்த கட்சி தாவல்னா ஒரு கட்சியிலேருந்து அவங்க எல்லாமே பார்த்துட்டு அதை பற்றி புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இன்னொரு கட்சிக்கு போய் இதை பற்றி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அட்டவணை 10 சொல்லுது. அடுத்து அட்டவணை 11 எதுக்காக சொல்லுது, எதை பற்றி சொல்லுது? அட்டவணை 11 எதை பற்றி சொல்லுது அப்படின்னா அது பஞ்சாயத்தை பற்றி சொல்லுது. அட்டவணை 12 எதை பற்றி சொல்லுது? அது நகராட்சியை பற்றி சொல்லுது. சரிங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரி கடைசி 4 அட்டவணைகள் சேர்க்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம கான்ஸ்டியூஷன் படி நிறையா விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு அந்த நீதி பேராணைகள்னு சொன்னேன் இல்லையா, 5. அது என்னென்ன நீதி பேராணைகள் பார்த்தீங்கன்னா ஆட்கொணர்வு நீதி பேராணை, கட்டளை நீதி பேராணை, தடை நீதி பேராணை, உரிமை வினா நீதி பேராணை, தடைமாற்று நீதி பேராணை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வகையில் இருக்குது. ஸோ வந்து மக்களாட்சியை பொறுத்த வரைக்கும் நேரடி மக்களாட்சி எங்கே இருக்குன்னா சுவிட்சர்லாந்தில். ஸோ மறைமுக மக்களாட்சி அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதே போல் ஒவ்வொரு நாடாளுமன்றத்தினுடைய பெயர்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் படி ஒவ்வொரு பகுதிகள் பார்த்து வச்சுக்கோங்க. அந்த பகுதிகளில் என்னென்னலாம் அடங்கும் 1லேருந்து 22 வரைக்கும்னாவது பார்த்துக்கோங்க. அடுத்து ஆர்டிகல்ஸ் பார்த்துக்கோங்க, ஷெட்யூல் பார்த்துக்கோங்க. முக்கியமானது நான் சொல்ல எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. ஸோ இதன்படி நீங்கள் ஒரு பதட்டம் இல்லாமல் கொஷின் பேப்பரை அணுகுனீங்க அப்படின்னாலும், இன்டெப்த் டேட்டாவை நல்லா படிச்சுட்டு போய் ரிவிஷன் நிறையா வச்சு நீங்கள் ஒரு கொஷின் பேப்பரை அணுகுனாலும் உங்களால் நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணி எக்ஸாம்ஸை கிளியர் பண்ண முடியும். நம்ம இந்த கொஷின் செஷனுடைய அடுத்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். நன்றி.